மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனைத் தரும். உங்கள் எல்லா வேலைகளும் மாத தொடக்கத்தில் தொடங்கும். இந்த மாதம் வணிகம் மற்றும் திருமண உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். காதல் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த மாதம் நல்லது மற்றும் உங்கள் உறவை மேம்படுத்தும் உங்கள் காதலியின் ஆதரவை பெறுவீர்கள். மாதம் முழுவதும் ராகு 8வது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு திடீர் நிதி ஆதாயம் மற்றும் நிதி இழப்பு ஏற்படும். அதேபோல் குரு இந்த மாதம் முழுவதும் 6வது வீட்டில் இருக்கும். உழைக்கும் நபர்களுக்கு இந்த மாதம் நல்லது. 5வது வீட்டில் இருக்கும் பெரிய ஆதித்ய யோகம் உங்களுக்கு நல்ல பலனைத் தரும். மாணவர்களுக்கு கல்வியில் உங்கள் நினைவாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் வளரும். இது உங்களுக்கு கல்வியில் சிறந்த வெற்றியை தரும். தொழில் ரீதியாக இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 29ஆம் தேதி வரை 4ஆம் வீட்டில் தங்கி 10ஆம் வீட்டை முழுவதுமாக பார்க்கிறார். உங்கள் வேலையில் நீங்கள் பலமாக இருப்பீர்கள் மற்றும் ஒவ்வொரு வேலையையும் சிறப்பாகச் செய்வீர்கள். புதன் பகவான் உங்கள் 7வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் வியாபாரத்தில் சில நல்ல சூழ்நிலைகளை காண்பீர்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும் மற்றும் உங்கள் பக்கத்தில் இருந்து சிறப்பாக செயல்பட தயாராக இருக்க வேண்டும். புதன் மற்றும் சூரியன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் புதன் ஆதித்ய யோகம் உருவாகிறது. இதனால் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். இந்த மாதம் 4வது வீட்டில் சுக்கிரன் இருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியை குறிக்கும். நீங்கள் ஒரு காதல் உறவில் இருந்தால் 5வது வீட்டில் சூரியன் மற்றும் புதன் மோசமான சேர்க்கை காரணமாக உங்கள் காதலியின் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். இது திருமண உறவுகளில் பதற்றத்தை ஏற்படுத்தலாம் மற்றும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே சண்டைகள் ஏற்படலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில் பலவீனமாக இருக்கும். இருப்பினும் ராசிக்கு அதிபதி சனி பகவான் மாதம் முழுவதும் 3ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் சனி பகவான் இருப்பதால் சோம்பலை அதிகரிக்கும். நீங்கள் அதை கட்டுக்குள் வைத்திருங்கள், அதிலிருந்து வெளியே வாருங்கள். அப்போதுதான் உங்கள் ஆரோக்கியம் குறைவாக இருக்கும். பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதி ஸ்ரீ சனி பகவான் பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.